ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சாமி வருதுன்னு ரெண்டரை மணிக்கு எழுந்து நைட்டு எழுந்து ரெடி பண்ணி எல்லாம் வச்சேன். இது வரைக்கும் சாமி வரல. ஆனால் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மூணு மணிக்கே எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பூவும் பறிச்சுட்டேன். அலங்காரத்துக்கு மட்டும் இந்த செடியில் மூணு பூ விட்டுட்டேன். செடியில் அந்த பக்கம் இருக்கிறத மட்டும் பறித்தேன். போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். வீடு தோரணங்கள் பாருங்கள், அலங்காரம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இந்த பூவே சரியாக போய்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். விளக்குக்கெல்லாம் இந்த மல்லிகைப்பூ சரியாக போச்சு. இந்த அழகு செம்பருத்திங்க எல்லா சாமிக்கும் சரியாக போச்சு. இந்த ரெண்டு நாளும் க பூஜை. ஆனால் நான் எந்த பூவும் வாங்கலை சாமிக்கு போடுறதுக்கு. இன்றைக்கி இது வரைக்கும் கொஞ்சம் பூ தான் பறித்தேன். இன்னும் நீங்கள் பார்த்தீங்களே, இந்த பொட்டு செம்பருத்தி இன்னும் நிறைய இருக்குது. அதை அப்புறமா பறிக்கணும். இது வரைக்கும் பறிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல் வீடியோவும் போடுவேன், லாங் வீடியோவும் போடுவேன், தவறாமல் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவில் வீடியோ நிறைய இருக்குது, கோவில் வீடியோவும் போடுவேன் பாருங்கள். பூஜை ரூமை நான் யாருக்கும் காட்டுறதில்ல. அது தானாக ஏதோ ஒரு நேரத்தில் வச்சு விட்டுட்டேன். அந்த மாதிரி எடுக்கிறது சரியாக தப்பான்னு தெரியாது, அதனால் நான் எடுக்கலை. பாருங்கள், எங்கள் வீட்டு தோரணங்கள் இதுதான். எல்லா க நேற்று இன்னும் அழகாக அலங்காரமாக இருந்தது. இது வெளியில் பிள்ளையாருக்கு போட்டிருக்கேன் அந்த அழகு செம்பருத்தியை. இது எங்கள் பேரன் வாசப்புள்ள உக்கார, ஏந்திரு செல்லம், ஏந்திரு ஏந்திரு, இங்கே உக்காரக்கூடாதுரி, வாசப்புள்ள உட்காரக்கூடாது. எங்கள் வீட்டு மணி பிளான்ட்டுக்கும் ஒரு பூ வச்சுட்டேன். பூஜை பண்ணிட்டாக்கா சாமி வந்தால் பிரசாதம் கொடுத்துட்டா சரியாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டரை மணிலேருந்து இந்த வேலைங்க நடக்குது. இவ்வளோ வேலையும் நான் மட்டும் இவ்வளோ செஞ்சு வச்சேன். நேற்று ஃபுல்லாக எங்கள் மருமகளே எல்லா வேலையும் செஞ்சிட்டாங்க. நான் எந்த வேலையும் செய்கிறேன். இந்த பிளான்ட் வந்து வாசப்படியில் வச்சா நல்லதுன்னு சொல்லிட்டு இதை வச்சேன். வாஸ்துப்படி எது எது நன்மையோ எல்லாமே வச்சுடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொடி வந்து மா இதோ கீழே வேர் இருக்குதோ இது வந்து மேலே ஏற்றி பாருங்கள் என்ன அழகாக போயிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த பக்கம் எடுத்து விட்டுருக்கேன், அழகாக போயிட்டுருக்கு.
கோவில் வீடியோ நிறைய இருக்குது. அம்மன் அழ அழகாக எடுத்திருக்கேன். அதையெல்லாம் போடுவேன். கொஞ்சம் டைம் இல்லை, அப்லோட் பண்ணி தான் அதை போட முடியும். இது பாருங்கள், நல்லா அழகாக வந்துட்டுருக்கு. இது பாருங்கள், தோரணம் மாதிரி பண்ணி வச்சேன். இது வந்துட்டுருக்கு பாருங்கள். அது வரைக்கும் போயிடுச்சுன்னா பூ பறிக்க ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அது மாதிரி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது என்னோடய டெக்கரேஷன் செடிங்க. இதான் உடஞ்சிச்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த செடி தான் இது. தளிர் வந்து இப்போது வேறு வேறு இடத்துக்கு ஓவர் பிரான்ச்சுங்க எல்லாமே. இது பாருங்கள், இது எல்லாமே கொடியாகும். ஒரு செடி விடாத கொடியாகவும் செ அப்படியே பெருசாக வளர்ந்துடும். இந்த இடம் காலியாக தான் இருக்குது. இது ஃபுல்லாக அப்படியே பந்தல் மாதிரி பண்ணிட்டோம்னா பூவுக்கே பஞ்சம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதோ ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மாதமாக தான், ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ தான் அந்த பூ பூக்கலை. இப்போது பூ பூக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த செடி ஒஞ்சிடுச்சு. அந்த செடி இருந்தால் இப்போது ஒரு பத்து முழம் பூ அஞ்சு முழம் பூ கூட பூத்துச்சு. பெருசாக அது ஃபுல்லாக இருந்தது, கூடாரம் மாதிரி பெருசாக இருந்தது. உங்களுக்கே பூ நான் ஃபஸ்ட்டு வீடியோ இந்த ஜாதி மல்லியில் தான் தொடங்கினேன், நீங்களே பார்த்தீங்கல்ல. அது அந்த செடி தான் இப்போ உடஞ்சி இப்படி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோ இந்த கிளை உடஞ்சிருக்கு பாருங்கள். இப்போது உடஞ்சாலும் மேலே மேலே தளிர் வந்து நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். நீங்களும் இது போல் ஏதோ வீடியோ போடுறேன்னு வீடியோக்காக மட்டும் போடல, ஒரு ஒரு பெண்களும் நம்ம வீட்டில் நம்மளே இது மாதிரி செடி வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு, நேற்று மட்டும் பூ தேவைன்னா எனக்கு எப்படியும் பூ ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபாவுக்கு வாங்கியிருப்பேன். ஆனால் என்னோடய தோட்டத்தில் விளைஞ்ச எல்லா பூக்களுமே எனக்கு சரியாக போச்சு. ஒரு இரநூறு முந்நூறு பூக்கு இருக்கும் அந்த செம்பருத்தி. அது நான் என்னோடய இடத்துக்கு எல்லா இது பாருங்க, வாசப்படிக்கெல்லாம் கீழே ஓரத்துலலாம் வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பூ தேவைப்படும் தெரியுங்களா எனக்கு? ஒரு கிலோ ரெண்டு கிலோ பூவுக்கு வாங்குவேன் நான் போயிட்டு. இப்போது நான் வாங்கிறதே கிடையாது. என் செடிங்க பூவுக்கு ஆரம்பித்ததுலேருந்து ஒரு நாளும் எந்த பூவும் நான் போய் வாங்கிறதே கிடையாது. அதுவும் முல்லையும் பூக்குது, ஜாதி மல்லியும் பூத்துட்டு வருது. இப்போ தான் ஜாதி மல்லி தொடங்குச்சு. செடி ஒஞ்சதுனால எதுவும் கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. அதோ பாருங்கள், கொய்யாவும் நிறைய இருக்குது. கொய்யாக்காய் ஒரு கிலோ அறுபது எழுபது சொல்கிறாங்க. என்னோடய தோட்டத்தில் விளையிற கொய்யாக்காய் எல்லாருக்கும் சும்மா கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு இந்தாங்க நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வர்றவங்க, பசியோடு வர்றவங்களுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தாக்கா நான் காசு தர மாட்டேன். அப்போ வந்து இந்த கொய்யாக்காய் வறுத்து கொடுத்து அனுப்புவேன். வீட்டுக்கு வந்து எதுவுமே கொடுத்து அனுப்பாத விடக்கூடாது இல்லையா? அதனால் இந்த கொய்யாக்காய் வறுத்து வர்றவங்களுக்கு கொடுத்து விட்டு அனுப்புவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அது போல் வீட்டுக்கு யாருன்னா ஏசனா அதாவது உதவி கேட்டு சாப்பிட கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா போட்டு கொடுங்க, சாப்பிட வச்சு வைங்க, சாப்பிட வச்சு கொடுத்து அனுப்புங்க. அது நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். சரிங்களா? ஏதோ பேச்சுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையே அதுதான். எப்போவுமே நம்ம எவ்வளோ தான தர்மம் செய்கிறோமோ அவ்வளோவும் நமக்கு நமக்கு நல்லது. எந்த தீய சக்தி தீவினைகள் எதுவாக இருந்தாலும் நமக்கு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இனிமே இனிய காலை வணக்கம். நான் போய் பூஜை ரூமில் போயிட்டு பூவெல்லாம் போடணும். Okay, bye.